Welcome to my kitchen. இன்னைக்கு வந்து நம்ம சம்சா செய்யலாம். ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். இன்னொரு கப்பு மாவு போட்டுக்கலாம். 2 கப்பு மாவு. சால்ட் வந்து போட்டு கரண்டி ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் சால்ட் போட்டு பிசைஞ்சிக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி தான் பிசைஞ்சு வச்சுக்கணும். மாவு வந்து இந்த மாதிரி போட்டு பேசியிருந்துக்கின்னு இப்போ வந்து மூடி வைக்கலாம். ஒரு அரை வரம் நம்ம மூடி அப்புறமா செய்யலாம். 2 டீஸ்பூனு மாவு பேஸ்ட் பண்ணுறதுக்கு சம்சாக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம் பவுலில். ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு போடுற மாதிரி தான் திரட்டி எடுக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கத்தியில் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு மெலிசா திரட்ட முடியுமோ திரட்டிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா பீஸையும் எடுத்து ஷீட்டாக பண்ணிக்கலாம். போட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இது வந்து ஆற்றுக்கலாம் சைடெல்லாம். இதை எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். ஷீட்டு இப்போ சம்சா செய்யறதுக்கு எத்தனை ஷீட் நமக்கு கிடச்சிச்சு. இதே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இது பண்ணிட்டு இதை போய் எண்ணெயில் கடாயில் பொரிச்சின்னு வந்துடலாம். சேர்ந்து வச்சு பொரிச்சு எடுத்துன்னு வந்து இதுலேயே போட்டுக்கலாம் வெங்காயத்தில். இப்போ சம்சாக்குள்ள இது இருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கிரிப்ஸியாக சாப்பிட்றதுக்கு. வந்து இந்த மாதிரி கோனை வச்சு மடிச்சுக்கலாம். 2 டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன்னா 2 டீஸ்பூன்னா போட்டுக்கலாம்.
எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ வந்து எடுத்து வச்சுக்கலாம். சம்சா ரெடி ஆயிடுச்சு. நம்ம செய்தது சுட சுட மழை காலத்தில் சாப்பிட்லாம்.